அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு திருப்பேர், அற்புதமான ஒரு திருப்பேர். கணவன் மனைவிக்காகவும் மனைவி கணவனுக்காகவும் ஓதலாம். இந்த ரெண்டு பேர் தான் ஓதணும், வேறு யாரும் ஓதக்கூடாது. நிறைய கமெண்ட்ஸில் நான் பார்த்துருக்கேன், கணவன் மனைவி சேர்ந்துருக்க கணவனோட அம்மா ஓதலாமா, என் மருமகளுக்காக நான் ஓதுறேன், இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் பார்த்துருக்கேன். கண்டிப்பாக கூடாது. கணவன் மனைவி ரெண்டு பேரில் யார் வந்து சண்டை சீக்கிரமாக நீங்கி சமாதானமாகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க ஓதணும். கணவன் மனைவிக்குள்ளே வந்து அந்த ஒரு மாதிரியான அஃபெக்ஷன் சொல்கிறாங்களே, லவ், அதெல்லாம் இருக்கும், பாண்டிங் இருக்கும். அதற்காக ஓதப்படுற ஒரு அற்புதமான துவா. துவா அல்லாஹ்வுடைய திருப்பேர். அல்லாஹ்வுடைய திருப்பேரும் வந்து துவாவோட இதில் நம்ம வந்து ஓதலாம். அதற்காக தான் சொன்னேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அல்லாஹ்வின் 99 திருப்பேர்களில் ஒரு திருப்பெயரான அல் மானி ஓ யா மானி ஓ யா மானி அப்படின்னு ஓதலாம். நடுப்பவன். நடுப்பவன்னா என்னன்னு எனக்கு சரியாக தெரியல, தெரிஞ்சவங்க தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். ஜமாலி 261. கணவனுக்கும் மனைவிக்கும் பிணக்கு ஏற்படாதிருக்க. அந்த பிணக்குன்ற வார்த்தைக்கும் எனக்கு அர்த்தம் தெரியல, தெரிஞ்சவங்க தாராளமாக சொல்லலாம். கணவனுக்கும் மனைவிக்கும் பிணக்கு ஏற்பட்டால் அவர்களில் எவரேனும் ஒருவர் தூங்கும் நேரத்தில் இதனை அதிகமாக ஓதின் அவர்களிடையே இணக்கம் ஏற்பட்டு விடும். இணக்கம் மீன்ஸ் க்ளோஸ், இந்த க்ளோஸ்னஸ் சொல்லுவாங்களே அது. பிணக்கு மீன்ஸ் அதுக்கு ஆப்போசிட்னு நினைக்கிறேன். தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணலாம். அடிக்கடி அவர்களிடையே பிணக்கு ஏற்படும் இதனை இரவில் ஓதி வந்தால் அவர்களிடையே ஒற்றுமை ஏற்படும். யார் வந்து சீக்கிரமாக சமாதானம் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள அவங்க ஓதி வர வேண்டிய ஒரு அமல், ஒரு திருப்பேர், ஒரு திக்ரு நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. கணவனும் ஓதலாம், மனைவியும் ஓதலாம். தூங்குற நேரத்தில் அதிகமாக ஓதிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு சில புக்கில் அல்லாஹ்வோட திருப்பேருக்கான பலன்கள்லேயே அவங்க எழுதும்போது எழுதியிருக்காங்க, லீஸ்ட்டாக வந்து கண்டிப்பாக 20 டைம்ஸாவது ஓதணும். தூங்கும் நேரத்தில் இதை வந்து 20 டைம்ஸாவது ஓதணும். 20 டைம்ஸ் ஓதிட்டு அதை விட அதிகமாக டைம் இருந்தால் அதை விட எவ்வளோ உங்களுக்கு டைம் இருக்கோ அவ்வளோ வந்து ஓதிட்டு வரலாம். பாண்டிங் அப்படி இருக்கும் ரெண்டு பேருக்குள்ளே. இப்போ இருக்கிறது நிறைய டிவோர்ஸஸ், நிறைய இந்த பிரிஞ்சு இருக்கிறதுக்கான காரணங்கள் வந்து பாண்டிங் சரியாக இல்லாததால் தான். தாராளமாக இதை வந்து பண்ணிட்டு வாங்க, இன்ஷால்லா பலனளிக்கும். தீமைகளிலிருந்து காவல் பெற, காம இச்சைகளிலிருந்து காவல் பெற இதனை அதிக அதிகமாக ஓதி வர வேண்டும். தீமைகளிலும் சரி, மீதி எல்லாத்துலேருந்து காவல் பெறதுக்காகவும் தாராளமாக ஓதலாம். நான் வந்து தம்பனியில் வந்து இருக்கா அப்படின்னு கூட ஓதியிருப்பேன். அது எப்படின்னா பாண்டிங்கில் இருக்கா, நாங்கள் சொல்கிறது அவங்க கேட்பாங்க, அவங்க சொல்கிறது நாம் கேட்கலாம், அதற்காக அப்படி எழுதியிருப்பேன். இருவரிடையே சமாதானம் ஏற்பட இதனை தினமும் 100 தடவை ஓத வேண்டும். யார் ரெண்டு பேராக கூட இருக்கலாம். ஹலாலான உறவாக இருந்தால் மிகச்சிறந்ததாக இருக்கும். ஹலாலான உறவுக்கு அதிகமாக வந்து இதை ட்ரை பண்ணுங்கன்னு நான் சொல்வேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய ஃபேமிலி, அதெல்லாம் தாண்டி ஹலாலான உறவு. இந்த கசின்ஸ் கூட வந்து அவ்வளோ ஹலாலான்னு தெரியல. ஏன்னா ஃபேமிலி ட்ரீஸில் சில கசின்ஸை வந்து நம்ம மேரேஜும் பண்ணிக்கலாம்.
அது கூட இருக்குது. அதை தாண்டி ஹலாலான உறவுக்கு மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். நாட்டங்கள் நிறைவேற இதனை அதிக அதிகமாக ஓதி வரை நாட்டங்கள் நிறைவேறும். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோஸில், இந்த வீடியோவில் இல்லை பர்டிகுலராக அல்லாஹ்வோட எந்த ஒரு திருப்பேருமே வந்து நாம் எப்படி அதை யூஸ் பண்ணுறோம் அதில் தான் வந்து இருக்குது. நம்ம துன்பம் வந்தாலும் சரி இன்பம் வந்தாலும் சரி எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம வந்து அல்லாஹ்வே அனுதினமும் நினச்சிட்டே இருந்தோம்னா அது வந்து இஸ்மே ஆசமாக நம்ம மாற்றலாம். நமக்கு வந்து அல்லாஹ் வந்து எல்லா பிரச்சனைகளையும் கலைத்து நமக்கு வந்து அல்லாஹ் வந்து உதவி செய்வான். வீட்டில் ஆபத்து நேராதிருக்க இதனை எழுதி சுவரில் மாட்ட வேண்டும். ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். நீங்கள் சேஃப் அண்ட் செக்யூராக பார்த்துப்பீங்கன்னா மட்டும் இதை செய்யுங்க. இல்லை பார்த்துக்க மாட்டேன் அது காத்தடிச்சு, இப்போ இருக்கிற A4 ஷீட்லாம் காத்தடிச்சாலும் விழுந்துரும் இல்லையா? இப்போ இருக்கிற இல்லை சரியாக பார்த்துக்கலன்னா காத்தடிச்சு அது விழுந்துரும், யாராவது தள்ளி விட்டுருவாங்க, சின்ன பசங்க இருக்காங்க, கிரிக்கெட் விளையாடுவாங்க, ஏதாவது பிளா பிளா விளையாடி அவங்க கீழே போட்டுருவாங்க, யாராவது ஸ்டெப் பண்ணிடுவாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி காரணங்கள்லாம் இருக்கிறவங்க தயவு செஞ்சு செய்ய வேண்டாம். மற்றவங்க நான் சேஃப் அண்ட் செக்யூராக பார்த்துக்கிறேன் அப்படின்னா தாராளமாக செய்யுங்க. எனக்கு இந்த மாதிரிலாம் விருப்பம் இல்லைப்பா அப்படின்னா இதை வந்து துவா கேட்கும்போது இந்த சில சில முறைகள் ஓதி நம்ம வந்து துவா கேட்கலாம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, அல்லாஹ்வுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்குது, அதை வைத்து துவா கேளுங்கன்றது நல்ல வேலிடான நிறைய ஹதீஸில் வந்திருக்கு. அதனால் அல்லாஹ்வோட இந்த திருப்பேரை ஓதி நம்ம வந்து அல்லாஹ் என்னோட வீட்டை வந்து ஆபத்துலேருந்து காத்தருள் புரியால அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தாராளமாக கேட்டுட்டு வரலாம். தூக்கம் வராதிருக்க, தூக்கம் வரும்போது இதனை 70 தடவை ஓதினால் தூக்கம் வராது. தூக்கம் மீன்ஸ் காலை தூக்கமாக இது இருக்கலாம். ஏன்னா குர்ஆன்ல அல்லாஹ் சாலா சொல்கிறான், இரவை வந்து உங்களுக்கு வந்து நான் இரவை வந்து ராத்கோ பனாய் ஆப்கோ ஆராம் கே சபப் அப்படின்னு நான் வந்து படிச்சிருக்கேன். உருதுல மீனிங் படிச்சிருக்கேன், அதில் தமிழ் எக்ஸாக்டாக என்ன மீனிங் வரும்னு எனக்கு தெரியல. அம்மா சூறாலன்னு நினைக்கிறேன். இரவு வந்து உங்களுக்கு வந்து நான் ரெஸ்ட் எடுக்க தான் படைச்சேன் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு குரானில். இரவில் ஓதாமல் இருக்கிறது சிறந்தது. முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வந்து குரானில் இருக்கிறத ஃபாலோ பண்ணலாம். நைட் டியூட்டிஸ்க்கு போகிறது இந்த மாதிரிலாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கலாம். என்னால் முடியல நைட் டியூட்டிஸ்க்கு நம்ம வந்து கண்டிப்பாக போய் தான் ஆகணுன்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து போங்க. அப்படி இல்லைன்னா நைட்டில் ரொம்ப நேரம் முழிக்கிறது அதெல்லாம் வந்து சுன்னத்துக்கு மாறான விஷயம். நைட்டில் எவ்வளோ சீக்கிரமாக தூங்க முடியுதோ அவ்வளோ சீக்கிரமாக தூங்குங்க. அப்போ தான் தஹஜுக்கும் ஃபஜ்ருக்கும் எழும்ப முடியும். அதற்காக நைட்டில் சீக்கிரமாக தூங்க சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, செஞ்சியும் காட்டியிருக்காங்க. நைட்டில் சீக்கிரமாக தூங்குறது சுன்னத்தான வழிமுறை. முடிஞ்ச அளவுக்கு நைட்டில் வந்து சீக்கிரமாக தூங்குறதுக்கு பழகுங்க இன்ஷா அல்லாஹ். தூக்கம் வரும்போது 70 தடவை மீன்ஸ் ஏதாவது ஃபங்க்ஷனில் இருக்கேன், எங்கேயாவது போகிறேன், சம் இம்பார்ட்டண்ட் இடத்துல இருக்கேன், ஒரு லெக்சர் கொடுக்குறேன், இந்த மாதிரியான இடத்துல எனக்கு தூக்கம் வருதுன்னா அப்போ வந்து இதை நம்ம தாராளமாக வந்து பயன்படுத்தலாம் இன்ஷா அல்லாஹ். பயன்படுத்துங்க, ஓதிட்டு வாங்க. நாளைக்கு வந்து வீடு பெறத்துக்காக, எனக்கு வந்து வீடு வேணும், சொந்த வீடு வேணும் அப்படின்றதுக்காக இன்ஷா அல்லாஹ் துவா சொல்கிறேன், செஞ்சுட்டு வாங்க.
துவா இல்லை, அல்லாஹ்வோட திருப்பே தான். அதுவும் வந்து நம்ம திக்ருக்கு அப்படியே திக்ர் பண்ணலாம் இல்லையா, அதற்காக துவா துவா அப்படின்னு சொல்லி வர துவா இல்லை. இன்ஷா அல்லாஹ் ஓதிட்டு வாங்க. எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜஸாக்கல்லாஹு ஹைரா.